சத்குரு சாயி மகிமை. விருப்பு வெறுப்பு இல்லாதவரும் உயர்வு தாழ்வுகளை கருதாதவரும் எவருக்கு பக்தர்கள் எல்லோரும் ஒரே மாதிரியாக காணப்படுகிறார்களோ, எவர் உயிரினங்கள் எல்லாவற்றிலும் எவ்வித பேதமும் இன்றி கலந்து நிற்கின்றாரோ, எவர் இந்த அண்ட சராச்சரங்களில் உள்ள அசையும் அசையா பொருட்களை பகவான் பிரம்மனுடைய ரூபத்தில் உண்டாக்கி வீடுகள், அரண்மனைகள் மற்றும் ஆகாயம் இவை யாவற்றையும் சூழ்ந்து நிற்கிறாரோ அந்த சமர்த்த சாயியை சாஷ்டாங்கமாக நமஸ்கரிக்கிறோம். அவரை நினைத்தாலும் சரணடைந்தாலும் அவர் நமது எல்லா விருப்பங்களையும் நிறைவேற்றி நம்மை வாழ்வின் லட்சியங்களை அடையச் செய்கிறார். லோகாயத இச்சைகளாகிய இந்த சமுத்திரத்தை கடப்பது மிகவும் கடினம். மோகம் என்ற அலைகள் உயர்ந்து தீய எண்ணங்களாகிய கரையை நோக்கி ஓடி மோதுகின்றன. ஆதலால் நமது மன வலிமையாகிய மரங்கள் வேருடன் வீழ்த்தப்படுகின்றன. அகங்காரம் என்னும் காற்று கடுமையாக வீசி கடலை கொந்தளிக்கச் செய்கிறது. வெறுப்பு கோபமாகிய முதலைகள் பயமின்றி திரிகின்றன. நான் எனது என்ற எண்ணங்களும் மற்ற சம்சயங்களும் நீர்ச்சுழல்களாக இடையறாது சுற்றி கொண்டிருக்கின்றன. திட்டுதல், வெறுத்தல், பொறாமை ஆகிய எண்ணற்ற மீன்கள் அங்கு விளையாடுகின்றன. இவ்வளவு பயங்கரமானதாகவும் கொடுமையானதாகவும் இந்த கடல் இருந்தாலும் சத்குரு சாயி இதை அழிக்க வல்லவர். அவரது பக்தர்கள் இதை பற்றி பயமடைய வேண்டியதில்லை. நமது சத்குரு இந்த கடலை பத்திரமாக கடப்பதற்கு வேண்டிய படகு போன்ற பிரார்த்தனை. இப்போது நமது சாய்பாபாவின் முன்னே முழுவதுமாக வீழ்ந்து அவர் பாத கமலங்களை பற்றி கொண்டு கீழ்கண்டவாறு எல்லோரும் எல்லாவற்றுக்குமாக பிரார்த்திப்போம். எங்களது மனம் கண்டவாறு அலையாமல் தங்களைத் தவிர வேறு எதையுமே விரும்பாமல் இருக்கட்டும். ஜீவன்களுக்கு மகிழ்ச்சியை வழங்கும் ஓ சாய்பாபா, தங்களுக்கு தீப ஆராதனை செய்கிறோம். தங்களுடைய சேவார்த்திகளும் பக்தர்களுமாகிய எங்களுக்கு தங்கள் பாதார விந்தங்களில் அமைதியை கொடுங்கள். ஆசைகளை அழித்து தங்களது ஆத்மாவுக்கு உள்ளேயே தாங்கள் கலந்து வேண்டுவோர்க்கு இறைவனை காட்டுகிறீர்கள். பேரார்வத்துடன் விரும்பினோர்க்கு தாங்கள் அனுபவங்களையும் அல்லது உணர்வுகளையும் கொடுக்கிறீர்கள். ஓ அன்புள்ளம் கொண்டோரே, தங்கள் சக்தி அத்தகையது. தங்கள் திருநாம ஸ்மரணை எங்கள் சம்சார பயங்களை போக்குகிறது. தங்களது லீலைகள் ஆழங்காண முடியாதவை. எப்போதும் ஏழைகளுக்கும் ஆதரவற்றோர்களுக்கும் அருள்கிறீர்கள். இந்த கலியுகத்தில் சர்வ வியாபியாகிய தத்தாவாகிய தாங்கள் சகுண பிரம்மமாக உண்மையில் அவதரித்தீர்.
வியாழக்கிழமை தோறும் தங்களிடம் வரும் பக்தர்களை கடவுளின் திருவடிகளை காணச் செய்து அவர்களின் சம்சார பயங்களை போக்குங்கள். ஓ இறைவனுக்கெல்லாம் இறைவனே, எனது செல்வங்கள் யாவும் தங்களது சேவையில் இருக்க வேண்டும் என பிரார்த்திக்கிறேன். சாதகப் பறவைக்கு மேகங்கள் சுத்தமான நீரை அளிப்பதைப் போல இதை படிப்பவர்களுக்கு மகிழ்வுடன் உணவளித்து தங்கள் வாக்கை நிலைநிறுத்துங்கள். ஆமென்.
லட்சியங்களை கைவிடாதே. என்ன நடந்தது, என்ன நடக்க இருக்கிறது என்று தெளிவு கொள். எதிலும் பொறுமையும் நிதானமும் அவசியம். என்ன கிடைக்க வேண்டுமோ அது நிச்சயம் கிடைக்கும். செயலுக்கு தகுந்த பலன் உண்டு. போதும் என கூறும் நிறைமனம் தேவை. கவலைகளுக்கும் குழப்பங்களுக்கும் இடம் தராதே. என்னை பார், நான் ஒரு பக்கிரியாக இருக்கிறேன். தேவைகளை விட்டொழித்து வீடு வாசல் குடும்பமற்று இதே இடத்தில் அமர்ந்து கொண்டு இருக்கிறேன். கவலையற்று சாந்தமாக அமைதியுற்று வாழ்வில் எந்த குழப்பத்திற்கும் கவலைகளுக்கும் இடம் தராமல் ஏற்ற தாழ்வின்றி இருக்கிறேன். தவிர்க்கவே முடியாத மாயை என்னையும் அவ்வப்போது தொந்தரவு செய்து கொண்டுதான் இருக்கிறது. நான் அதை உதறி தள்ளினாலும் அது என்னை உடும்பு பிடியாக பிடித்துக் கொண்டிருக்கிறது. நான் அதை மறந்தாலும் அது என்னை மறப்பதில்லை. அதுவே சர்வ வல்லமை படைத்த பரம்பொருளான ஸ்ரீ ஹரியின் ஆதி மாயை திரு வடிவமாகும். அது பிரம்மா போன்ற தேவர்களையும் மயக்க வல்லமை கொண்டது. அதன் சக்தியின் முன் சாதாரண பரதேசியின் பரதேசி பக்கீரியான நான் எந்த மூலைக்கு? அந்த ஸ்ரீஹரியே மனது வைத்தால் ஒழிய அது நம்மை விடாது. தொடர்ச்சியான ஒருமனப்பட்ட நிலையில் ஹரிபஜனை செய்து கொண்டிருந்தால் தான் அதன் பிடியிலிருந்து நாம் தப்பிக்க முடியும். மாயையின் தன்மைகளை இவ்வாறு பாபா தனது பக்தர்களுக்கு தெளிவுபடுத்தினார். அதன் கொடுமையிலிருந்து தப்பிக்க ஸ்ரீ ஹரியின் திருப்புகழையே ஓய்வு ஒளிவின்றி பாடும் பணியே பணியாக கொள்ளுங்கள் என்று தன் பக்தர்களை அவர் கேட்டுக்கொண்டார். நான் ஞானிகளான மகரிஷிகளின் திருவுருவமாக திகழ்கின்றேன். ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவே கீதையில் சொல்லிய வாக்காகும் இது. உத்பவருக்கு ஸ்ரீ ஹரியால் உபதேசிக்கப்பட்ட இக்கூற்றுக்களை அறியாதவர்கள் யாரேனும் இருக்கிறார்களா என்ன? கருணை திருவடிவமான சாய் சமர்த்தர் தமது பக்தர்களின் நலனுக்காக உபதேசித்த வாக்குகளை அதிகவனத்தோடு கேட்டு அவைகளின் தத்துவங்களை தனதாக்கிக் கொண்டு அதன்படி வாழுங்கள்.
பாவங்களை தவிர்த்த அந்த புண்ணிய மக்கள் மட்டுமே என்னை துதிப்பார்கள். அவர்களுக்கு மட்டுமே என் தொண்டின் மகிமை புரியும். சாயி சாயி என்று எனது திருநாமாக்களை அனவரதமும் ஸ்மரித்து என்னையே தியானித்துக் கொண்டிருப்பீர்களானால் நீங்கள் ஏழு கடலுக்கு அப்பால் இடர்கள் பட்டுக் கொண்டிருந்தால் நான் ஓடி வந்து லட்சியங்களை கைவிடாதே. என்ன நடந்தது, என்ன நடக்க இருக்கிறது என்று தெளிவு கொள். எதிலும் பொறுமையும் நிதானமும் அவசியம். என்ன கிடைக்க வேண்டுமோ அது நிச்சயம் கிடைக்கும். செயலுக்கு தகுந்த பலன் உண்டு. போதும் என கூறும் நிறைமனம் தேவை. கவலைகளுக்கும் குழப்பங்களுக்கும் இடம் தராதே. என்னை பார், நான் ஒரு பக்கிரியாக இருக்கிறேன். தேவைகளை விட்டொழித்து வீடு வாசல் குடும்பமற்று இதே இடத்தில் அமர்ந்து கொண்டு இருக்கிறேன். கவலையற்று சாந்தமாக அமைதியுற்று வாழ்வில் எந்த குழப்பத்திற்கும் கவலைகளுக்கும் இடம் தராமல் ஏற்ற தாழ்வின்றி இருக்கிறேன். தவிர்க்கவே முடியாத மாயை என்னையும் அவ்வப்போது தொந்தரவு செய்து கொண்டுதான் இருக்கிறது. நான் அதை உதறி தள்ளினாலும் அது என்னை உடும்பு பிடியாக பிடித்துக் கொண்டிருக்கிறது. நான் அதை மறந்தாலும் அது என்னை மறப்பதில்லை. அதுவே சர்வ வல்லமை படைத்த பரம்பொருளான ஸ்ரீ ஹரியின் ஆதி மாயை திரு வடிவமாகும். அது பிரம்மா போன்ற தேவர்களையும் மயக்க வல்லமை கொண்டது. அதன் சக்தியின் முன் சாதாரண பரதேசியின் பரதேசி பக்கீரியான நான் எந்த மூலைக்கு? அந்த ஸ்ரீஹரியே மனது வைத்தால் ஒழிய அது நம்மை விடாது. தொடர்ச்சியான ஒருமனப்பட்ட நிலையில் ஹரிபஜனை செய்து கொண்டிருந்தால் தான் அதன் பிடியிலிருந்து நாம் தப்பிக்க முடியும். மாயையின் தன்மைகளை இவ்வாறு பாபா தனது பக்தர்களுக்கு தெளிவுபடுத்தினார். அதன் கொடுமையிலிருந்து தப்பிக்க ஸ்ரீ ஹரியின் திருப்புகழையே ஓய்வு ஒளிவின்றி பாடும் பணியே பணியாக கொள்ளுங்கள் என்று தன் பக்தர்களை அவர் கேட்டுக்கொண்டார். நான் ஞானிகளான மகரிஷிகளின் திருவுருவமாக திகழ்கின்றேன். ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவே கீதையில் சொல்லிய வாக்காகும் இது. உத்பவருக்கு ஸ்ரீ ஹரியால் உபதேசிக்கப்பட்ட இக்கூற்றுக்களை அறியாதவர்கள் யாரேனும் இருக்கிறார்களா என்ன? கருணை திருவடிவமான சாய் சமர்த்தர் தமது பக்தர்களின் நலனுக்காக உபதேசித்த வாக்குகளை அதிகவனத்தோடு கேட்டு அவைகளின் தத்துவங்களை தனதாக்கிக் கொண்டு அதன்படி வாழுங்கள்.
பாவங்களை தவிர்த்த அந்த புண்ணிய மக்கள் மட்டுமே என்னை துதிப்பார்கள். அவர்களுக்கு மட்டுமே என் தொண்டின் மகிமை புரியும். சாயி சாயி என்று எனது திருநாமாக்களை அனவரதமும் ஸ்மரித்து என்னையே தியானித்துக் கொண்டிருப்பீர்களானால் நீங்கள் ஏழு கடலுக்கு அப்பால் இடர்கள் பட்டுக் கொண்டிருந்தால் நான் ஓடி வந்து